ஒரு சொத்தை ஆரம்பிக்கும் பொழுது இனாமல் லெவலில் இருக்கும்போது நமக்கு சென்சிட்டிவிட்டியோ, அதாவது கூச்சம், வலி எதுவுமே இருக்கிறது கிடையாது. ஸோ அந்த இடத்துல சொத்தை இருக்குங்கிறதும் நமக்கு தெரியாது. ரெண்டாவது லேயரான டென்டனுக்கு போகும்பொழுது தான் மைல்டு கூச்சம் வர ஆரம்பிக்கும். பட் அப்போ கூட அது விட்டு விட்டு ஒரு கூச்சம் வரும் டென்டன் லெவலில் இருக்கும்போது. பல்ப்பு கிட்ட, அதாவது ரத்த குழா நாணம் கிட்ட போகும்பொழுது தான் வலியோ இல்லை அதிகமான கூச்சமோ வர ஆரம்பிக்கும். ஸோ ஃபஸ்ட்டு சொத்தை வரும்பொழுதே நம்ம அதை ட்ரீட் பண்ணிக்கணும்னா உங்களோட ரெகுலர் விசிட்ஸ் போது உங்களோட டென்டிஸ்ட் அதை பார்த்து, ஓகே இப்போ சொத்தை ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருக்குது, இப்போவே நீங்கள் ஃபில் பண்ணிக்கிட்டா பெட்டர்னு சொல்லும் பொழுதே நீங்கள் வந்து பிட் அண்ட் ஃபிஷர் சீலன்ஸோ, அதாவது சொத்தை இன்னும் கம்ப்ளீட்டாக ஸ்டார்ட் ஆகலை, but chances of getting a cavity வந்து ஜாஸ்தியாக இருக்குன்ற போது பிட் அண்ட் ஃபிஷர் சீலன்ஸோ இல்லைனா கொஞ்சம் ஜாஸ்தியாகிடுச்சுன்னா நார்மல் ஃபில்லிங்ஸோ கொடுத்து சொத்தையாக அடைச்சிடலாம். இல்லை எனக்கு இன்னும் வலியே வரலைன்னு நீங்கள் சொத்தை இருக்கிறது தெரியும், பட் இன்னும் வலி வரலன்னு நீங்கள் வெயிட் பண்ண பண்ண தான் இன்ஃபெக்ஷன் வருது, வேர் சிகிச்சை பண்ணக்கூடிய நிலமை வந்து கேப் போடுற மாதிரி ஆகுது. ஸோ நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ ஏர்லியஸ்ட் அதை அட்டன் பண்ணிக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ ட்ரீட்மெண்ட் வந்து சிம்பிளாகவும் காஸ்ட் எஃபெக்டிவாகவும் அமையும்.